திரு ரஞ்சித் குமார், திமுக கூட்டணி ஒற்றுமையை கேள்விக்கு உள்ளாக்குவது ஏன்? உங்கள்கிட்ட கூட்டணியே இல்லை, நாங்கள் கூட்டணி உறுதியாக இருக்கோம், எங்கள் கூட்டணியை ஏன் விரிசல் ஏற்படுத்த முயற்சிக்கிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
இல்ல, அதாவது வெளியிருந்து வந்து ஏதோ விரிசலை உருவாக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி இப்ப அண்ணனே இவ்வளவு சொன்னாரு. இப்ப கார்த்தி சிதம்பரம் அவர்களுக்கு பாஜக ஸ்கிரிப்ட் எழுதி கொடுக்கலையே, இல்ல வந்து இங்க கொடிக்கம்பங்கள் வைக்க கூடாதுன்னு பாஜக உத்தரவு போடலையே, இப்ப அவர்கள் உரிமையை கேட்கறாங்க அப்படிங்கிறப்ப அது கருத்து முரணா இருக்கலாம். சில நேரம் வந்து அந்த கூட்டணிக்கான விரிசலுக்கான காரணமா கூட அமையலாம். பல்வேறு காரணங்கள்னால கூட்டணி விலகலாம். இப்ப நம்ம பார்த்தோம், இப்ப ரெண்டாயிரத்தி பதினாறுல மக்கள் நல கூட்டணின்னு இருந்தது, திரும்ப வந்து அவர்கள் திமுகவோட சேர்ந்தாங்க. கூட்டணி மாறுறது வாய்ப்புகள் இருக்கதானே செய்யும். இப்ப ஒரு காலங்காலமா நாங்க திமுகவோட தான் பயணிக்க போறோம்னு எழுதி கொடுக்க முடியாது. அப்ப மக்கள் நலன் சார்ந்த ஒரு விஷயத்துக்காக நிக்க மாட்டாங்கன்னு அர்த்தமாயிரும் இல்லையா? ஏன்னா இப்ப திமுக மக்கள் விரோதமா செயல்பட்டா அங்கிருந்து விலகி அவர்களுக்கு எதிராக குரல் கொடுப்போங்கிற நம்பிக்கையை மக்களுக்கு கொடுக்காம, இல்ல இல்ல நாங்க அவர்களோட கிளைக்கழகமா தான் செயல்படுவோம்னு இவ்வளவு ஆணித்தரமா சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இவர்கள் என்ன சொல்றாங்க, இன்னைக்கு நாங்க கூட்டணியில் இருக்கோம், மக்களுக்கு விரோதமாக திமுக செயல்பட்ட நாங்க விலகுவோம் அப்படிங்கிற அந்த இதை சொல்ல அவர்கள் தயாராக இல்லையே. அதேதான் பார்க்க வேண்டியதா இருக்கு.
அப்படி அப்படி விலகணும்னு அவங்க அறிவிக்கணும்னு நீங்கள் விரும்புறீங்க, நீங்கள் உங்களுடைய விருப்பத்தை அவர் சொல்லணுங்கிறீங்க.
இல்ல இல்ல நான் சொல்ற கூட்டணியை விட மக்கள் நலன் தான் முக்கியம் அப்படிங்கறது அவர்கள்.
சரி ரஞ்சித், தொடருங்க தொடருங்க ரஞ்சித். சரி ரஞ்சித் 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 முதல் கட்ட கருத்தை சொல்லிட்டேன்.
அண்ணன் பொன்முடிசாமி பதில் சொல்லுவாரா?
ரஞ்சித் தொடருங்க. ரஞ்சித்,
நம்ம அண்ணன் சொல்றது வேடிக்கையா இருக்கு. இப்ப பாருங்க, கேள்வி கேட்டா நீங்களே அதை செய்யுங்க அப்படிங்கிறாங்க. இப்ப நாங்க என்ன சொல்றோம், மக்கள் பாதிக்கப்படுறாங்க, வேங்கை வயல் பிரச்சனை இன்னும் முடியலன்னா நீங்களே போய் கண்டுபிடிங்க அப்படின்னா எப்படி? அதுதாங்க போலீஸ் துறையை வந்து எங்க முதல் மந்திரியா வச்சிருக்கிற கூட்டணி கட்சி கிட்ட, கூட்டணி கட்சிக்கே இந்த நிலைமைனா இப்ப எதிர்கட்சிகளுக்கு என்ன நிலைமைன்னு பாருங்களேன்.
விசாரணை நடந்துட்டு தானங்க இருக்கு
கூட்டணி கட்சி கேள்வி கேட்டாலே நீங்க போய் இந்த பவுனை கண்டுபிடிங்க, இதை கண்டுபிடிங்கிறாரு. இன்னொன்னு பாருங்க, இப்ப கூட்டணி கூட்டணி தர்மம்னு சொல்றோம்.
சார்? இல்லை இல்லை வர வர ரெண்டுலேயுமே வழக்கு சார்.
தேவநாதன் என்று சொல்லக்கூடிய பவுனை தேடிக்கிட்டு இருக்கோம்.
அவர் தேவநாதன் கைது செய்யப்பட்டிருக்காரு, வழக்கு விசாரணை நடந்துகிட்டு இருக்கு. இந்த பக்கம் வேங்கை வயல சிபிசிஐடி விசாரணை நடந்துகிட்டு இருக்கு.
உங்க உங்க தேவநாதன்
ரெண்டுமே நடந்துகிட்டு இருக்கு. அரசு இதில் வந்து
ரஞ்சித் சார், இது உங்க
அது நட
அதாவது கண்டுக்காம இல்லை.
தேவநாதன்.
தொடருங்க.
இல்ல அந்த சப்ஜெக்ட் எல்லாம் போல, இது இன்னைக்கு
அதிகாரம் உங்க கையில தானே.
ம் நீங்கள் குறிப்பிட்டதுனால
சப்ஜெக்ட் வருவோமே. இப்ப கூட்டணி தர்மத்தை பாஜக வந்து அடக்குமுறை ஒடுக்குமுறை பண்ணுது, இல்ல அது வந்து ஒரு சாதிய மனநிலையோட இருக்குது அப்படிங்கிறாங்க. ராம்தாஸ் அத்வாலே இருக்காரு, ரிபப்ளிகன் பார்ட்டி நடத்துறாரு. அவர்கிட்ட இப்ப லோக்சபால எம்பி இல்ல, அவருக்கு ராஜ்யசபால எம்பி கொடுத்து அவரை வந்து இன்னைக்கு மத்திய அமைச்சராக்கி அழகு பாக்குறாங்க. அதுதான் கூட்டணி தர்மம். கூட்டணி வந்தாரு, அவர்கிட்ட வந்து பெரிய எண்ணிக்கையில லோக்சபா எம்பிக்கள் இல்ல, ஆனா அவருக்கு ஒரு மத்திய அமைச்சர் கொடுத்து அழகு பாக்குறாங்க. இந்த பக்கம் சிராக் பாஸ்வான் வந்திருக்கிறாரு, அவருக்கு வந்து மத்திய அமைச்சர் கொடுத்து அழகு பார்த்திருக்கிறாங்க. சோ இந்த மாதிரி விளிம்பு நிலை கட்சி, விளிம்பு நிலை மக்களுக்காக குரல் கொடுக்கக்கூடியவர்களுக்கு மத்திய அமைச்சரவையில அங்கம் அங்கம் வகிக்க வைத்து அவர்களை அழகு பார்த்திருக்காங்க. இன்னைக்கு சிராக் பாஸ்வான் அவர்கள் வந்து ஒரு கருத்து வைக்கிறாரு. அந்த நம்ம இதுல வந்து நம்ம செக்ரட்டரி போஸ்ட்ல, அண்டர் செக்ரட்டரி போஸ்ட்ல வந்து நம்ம வந்து டைரக்ட் போஸ்ட் வரும்பொழுது அதுல வந்து இடஒதுக்கீடு இல்லைன்னு அவரு குரல் கொடுக்குறாரு, அது அங்க செவிமறுக்கப்படுது அப்படிங்கிறத பாக்குறோம். அதே நேரத்துல இப்ப நம்ம உத்தரப்பிரதேசல பார்க்கலாம், நிஷாத் பார்ட்டின்னு ஒரு கட்சி இருக்கு, அது ஒரு சிறிய கட்சி, அவர்களுக்கு வந்து அமைச்சரவையில அங்கம் அங்கம் கொடுத்திருக்கிறாங்க. ஆனா திமுக அதை கொடுத்திருக்கிறாங்களா? தமிழகத்துல கூட்டணியை மதிக்கக்கூடிய திமுக ஏன் வந்து ஒரு ஒரு அமைச்சரவை கூட கொடுக்கல? அப்ப அதை நம்ம கேள்வி எழுப்ப வேண்டியது இருக்கு இல்லையா? இப்ப இந்த இந்த மாதிரி சர்ச்சைகள்
சார், அது அந்த கூட்டணி பிரச்சனை சார், உங்களுக்கு என்ன கவலை? அது அந்த கூட்டணி கட்சிகளுடைய கவலை இல்லை.
அதுதான் சொல்றேன். இப்ப பாஜகவை குறை சொல்லும் பொழுது இவர்கள் இதை கேட்பாங்க இல்லையா? இந்த கூட்டணி கட்சிகள் இங்க இருக்கிறவர்கள் இதை கேட்கலாம், இல்ல இதை கேட்கணுங்கிற நானு நீங்க கேட்கணும் பாருங்க. பாஜக கூட பாருங்க, இவர்களுக்கெல்லாம் மத்திய அமைச்சரவையில அங்க அங்கம் வகிக்க வச்சிருக்கிறாங்க, நீங்க அதை கொடுக்கலையே அப்படின்னு அந்த உரிமையை குரல் கொடுத்திருக்கலாம். அந்த உரிமையை செவிமடுக்கப்பட காட்டி வெளியே கூட வரலாம். இது பாஜக தான் திட்டமிட்டு செய்யணும்னு இல்லை, இல்ல இதற்காக வந்து தரகு வேலை யாரும் செய்ய தேவையில்லை. இப்ப தொடர்ந்து அவமரி அவம அவமரியாதை செய்யப்பட்டா அவர்கள் வெளியே வருவாங்களா மாட்டாங்களா? சுயமரியாதை இருந்து வெளியே வரதா செய்வாங்க. இது பாஜக சதி செய்யணும், ஆர் எஸ் எஸ் வந்து வேலை வேலை மனக்கிட்டு இதை செய்யணுங்கிற அவசியமே இல்லை. இங்க வந்து சிக்கல் இருக்குது அப்படிங்கிறத பாக்குறோம். இப்ப எந்த கட்சிக்குமே இல்லாத பிரச்சனை விசிகாக்கு வருது அப்படின்னா அங்க வந்து ஒரு சர்ச்சை எழுது. இப்ப விசிகா மட்டும் ஏன் தொடர்ந்து வந்து இந்த கொடிகம்ப பிரச்சனையில சிக்கலுக்கு ஆளாகிறாங்க, அவர்களுக்கு மட்டும் ஏன் உரிமை மறிக்கப்படுது அப்படிங்கிறப்ப விசிகா தொடர்ந்து குரல் எழுப்புறாங்க. ஒருவேளை அவர்கள் வந்து மனக்கசப்பு ஏற்பட்டு வெளியே வரலாம். இல்ல நாளைக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இப்ப அதிமுக பாஜக கூட்டணி
வெளியில வரணும், விலகணும், அதை அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருக்கிறீங்க.
இல்ல, இப்ப எது வேணா நடக்கலாம். மக்களுக்காக குரல் கொடுத்து அவர்கள் மாறி வரலாங்கிற. இப்ப ஒருவேளை திமுக ஆட்சி இப்ப பல்வேறு விமர்சனங்களுக்கு உள்ளாகுது, அதனால இந்த கூட்டணியிலிருந்து மாறி அவர்கள் அதிமுக கூட்டணி கூட போகலாம், இல்ல தனியா கூட ரெண்டாயிரத்தி பதினாறு மாதிரி ஒரு புது கூட்டணி கூட உருவாக்கலாம், இல்ல விஜய் அவர்களோட கூட கூட்டணி சேர்ந்து போகலாம். அது வந்து கூட்டணி வந்து யாருமே முடிவு பண்ண முடியாது. ஒருவேளை திமுக பாஜகவோட கூட்டணி கூட வைக்கலாம். ஒருவேளைன்னா நம்ம நிதிஷ்குமார் அவர்களை நம்ப முடியாது, ரெண்டரை வருஷத்துக்கு ஒருக்கா இடம் மாறுவாரு, இன்னும் ரெண்டு வருஷம் கழிச்சு நிதிஷ்குமார் அவர்கள் இடம் மாறுறாருன்னு வைங்களேன், சனி பகவான் கிரக பயிற்சி ஆகிற மாதிரி அவர் அந்த பக்கம் மாறிட்டாருன்னா இந்த பக்கம் திமுக போயிட்டு தாங்கி பிடிக்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல நம்ம பார்த்த விஷயம்தான். அதே தொண்ணூத்தி ஒன்பதுல அதே சித்தாந்தங்களோட அதே பாபர் மசூதி எடுத்த குற்றச்சாட்டுகள் விமர்சனங்களோடய தான் பாஜக பயணித்தாலுமே அன்னைக்கு வந்து அங்க தோள் கொடுத்து தூக்கி நிறுத்தினது திமுக தான்.
வர்றேன் வர்றேன் முடிச்சிடட்டும்
சோ இன்னைக்கும் அவர்கள் வந்து தோள் கொடுக்க மாட்டாங்க, தூக்கி நிறுத்த மாட்டாங்கன்னு எந்த ஒரு உத்தரவாதமும் இல்லை. அதற்காக தான் அதற்கான சமிக்கைகளை தான் பாக்குறோம். இப்ப நாங்களும் வந்து அப்படியே சாஃப்ட் இந்துவாக்கள் வரோம் அப்படின்னு சொல்லி தான் இந்த மாநாடுகள் நடத்துறது, இப்ப கவர்னரோட இணக்க போக்க காட்டுறது, மத்தியில இருந்து அமைச்சர்களை கூட்டிட்டு வந்து இந்த விழாவை சிறப்பிக்கிறது, இதெல்லாம் வந்து பாஜகவோட ஒரு சுமூக உறவுகளை நாளைக்கு கூட்டணி சேர்றதுக்கான ஒரு அச்சாரம் போடுறதுக்கான ஒரு முயற்சியாக கூட இருக்கலாம். இதுவே வந்து கூட்டணி கட்சிகளுக்குள்ள சலசலப்பை ஏற்படுத்தலாம். திமுக தான் முடிவு பண்ணு. திமுக வந்து ஒருவேளை பாஜகவோட போனா பாஜக பிடிக்காம சில கட்சிகள் வெளியே போகலாம்.
சார். இந்த இல்லை, நீங்கள் சொன்னீங்கல்ல, இந்த தேநீர் விருந்தாக இருக்கட்டும், முத்தமிழ் முருகன் மாநாடாக இருக்கட்டும், அதை தொடர்ந்து நாணய வெளியீடு, இந்த மூணுக்கு நடந்ததுக்கு பிறகுமே தமிழ்நாட்டுக்கான சமக்ரா சிக்ஷா அபியான் எஸ்எஸ்ஏவில் தமிழ்நாட்டுக்கு கொடுக்க வேண்டிய நிதியை நீங்கள் கொடுக்கல அப்படின்னு சொல்லி முதலமைச்சரும் பிரதமருக்கு கடிதம் எழுதுறாரு. தமிழ்நாடு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் நேற்று கூட முழு நேர விவாதமாக அதை வச்சுருந்தோம். அதுக்கு முன்பும் கூட நிதி ஒதுக்கீட்டில் பாரபட்சம் உள்ளிட்டவை குறித்து உச்சநீதிமன்றமே அரசியல் சாசன பெஞ்சு விசாரிக்கும்னு சொல்லியிருக்காங்க. அந்த எதிர்ப்பையோ அல்லது கேட்டு பெறுகிற அந்த போர்க்குணத்தையே கைவிடலைல்ல, தொடர்ந்து எதிர்த்துட்டு தானே இருக்காங்க, கேட்டுட்டு தானே இருக்காங்க. நீங்கள் சொல்கிறது மாதிரி இருந்தால் பணம் விடுவிச்சிருக்கணும், நிதியே விடுவிக்கலை, கேட்குறதையும் கொடுக்கல, இவங்களும் எதிர்ப்பை கைவிடலையே.
இல்ல இல்ல அதுல பல்வேறு சிக்கல் இருக்கு, நிர்வாக சிக்கல் இருக்கு. எப்படிங்க பிஎம் ஸ்ரீ பிஎம் ஸ்ரீன்னு ஒரு ஸ்கீம் கொண்டு வராங்க, அதுல இணைஞ்சா அதற்கு கூடுதல் நிதி தராங்க. அதுக்கான அதுக்கானதுதான் இப்ப இவர்கள் அந்த இதுல வந்து மார்ச் மாசம் சேர்ந்துட்டாங்க, அதற்கான நிதி கொடுக்கப்பட்டது. இப்ப திரும்ப வந்து அது விமர்சனத்துக்குள்ளாகும் பொழுது அதை எதிர்க்கிறதாக வந்து இவர்கள் காட்டுறாங்க. இதுல பல்வேறு விஷயங்கள் இருக்கு. இப்ப கடந்த ஆண்டுல கூட அந்த யூட்டிலைசேஷன் வந்து இவர்கள் மத்திய அரசுக்கு கொடுக்கணும். ஏன்னா இப்ப மத்திய அரசு ஒரு நிதி கொடுக்குறாங்கன்னா அதற்கு இவர்கள் வந்து அதை செலவுக்கு பண்ணி அந்த செலவு கணக்கை வந்து இவர்கள் முறையா தாக்கல் செய்யணும். அப்பதான் வந்து அடுத்த கட்ட நிதி வரும். நாங்க வரவு செலவு காட்ட மாட்டோம்.
அப்படியெல்லாம் இல்லை சார், நீங்கள் புதிய கல்விக் கொள்கையை திணிக்கிறீங்க, ஏற்றுக்குன்னு சொல்கிறீங்க, எங்களுக்கு பிடிக்காத அம்சங்கள் அதில் இருக்குது. புதிய கல்வி கொள்கையை நடைமுறைப்படுத்துகிற முன்மாதிரியாக பிஎம்ஸ்டி ஸ்கூல் இருக்குது, அதனால் நாங்கள் எதுக்குறோம் அப்படின்னு இவங்க தெளிவுபடுத்திட்டாங்க.
இல்ல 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 அதுதான் சொன்னேன். அதுல வந்து மார்ச் மாசமே இணைஞ்சிட்டாங்க அப்படிங்கறது நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு. மார்ச் மாசம் அதுல எம்ஓயு போட்டு இப்படி
இணை இணையிறதா சொன்னாங்க, ஆனால் அம்சங்கள் பாதகமான அம்சங்கள் இருக்குது, நாங்கள் இணைய முடியாதுன்னு அந்த நாங்கள் எங்கள் எங்களுக்கு ஏற்பு இல்லைன்னு சொல்லிட்டாங்க, அதை தெளிவுபடுத்திட்டாங்க.
அரசியல் காரணங்களுக்காக கையில் எடுக்கிறாங்க.
நீங்கள் கட்டாயப்படுத்துறீங்க, இணைஞ்சாதான் நிதியை கொடுப்போம்னு சொல்லி அழுத்தம் கொடுக்குறீங்கன்னு தான் சொல்கிறாங்க
இப்ப நான் இல்ல அதுதான் சொல்றேன் இல்லையா, இப்ப தமிழகத்தை பாஜக வஞ்சிக்குது இப்படி பண்றாங்கிறாங்க. ஆனா இப்ப தமிழ்நாட்டுக்கு முதலீடு
சார். அதான் சார், அந்த வஞ்சிக்கிற பாஜகவோட எப்படி நீங்கள் உங்களுடைய கூற்றுப்படி திமுக அங்கே போவோம், நீங்கள் தானே சொன்னீங்க அங்கே போகிறாங்க அப்படின்னு, அதுக்கு சொல்கிறேன்.
சொல்றேன் இப்ப இல்ல இப்ப இதை வந்து நாளைக்கு கேட்டு உரிமை பெறலாமேங்கிறோம். இப்ப திமுக வந்து நாணய வெளியீடுக்கு மத்திய அமைச்சரை வர வைக்க முடியுது, அதை வைத்து இவர்கள் வந்து இங்க அவர்கள் சிறப்பு வைக்கிறாங்க. அதே நேரத்துல இப்ப முதல்வர் வந்து வெளிநாடு போறதுக்கு அனுமதி வந்து நம்ம தான்
ரஞ்சித் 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 அதெல்லாம் வழக்கமான அரசு நடைமுறை, அதில் ஒன்றும் ஒரு பெரிய சாதகம்லாம் ஒன்றும் செய்யலை, அனுகூலம்லாம் ஒன்றும் செய்யலை. இப்போ நான் கேட்குறது, நீங்கள் சொன்னீங்க இவங்க ரெண்டு பேரும் கூட்டணி வைக்க போகிறாங்கன்னு, அதுக்கான எந்த அறிகுறியும் இல்லையே.
இதெல்லாம்
தமிழ்நாட்டுக்கு கொடுக்க வேண்டிய நிதி இன்னும் கொடுக்கலையே, மெட்ரோ ரெண்டாம் கட்டத்துக்கு நிதி இன்னும் கொடுக்கலையே, கேட்டுட்டு தானே இருக்காங்க. எய்ம்ஸுக்கான பணிகள் இன்னும் முழு மூச்சில் தொடங்கலையே,
அதுதான் இல்ல இல்ல இப்ப பாஜக திமுகவோட கூட்டணி விரும்புதா, திமுக பாஜகவோட கூட்டணி விரும்புதாங்கிறதுலதான் இருக்கு. இப்ப பாஜக திமுகவோட கூட்டணி விரும்புது, எப்படியாவது இவர்களை அரவணைத்துக்கிட்டு இவர்கள் கேட்க
இல்லைன்ட்டாங்களே இல்லைன்ட்டாங்களே அப்படியெல்லாம் இல்லைங்கிறாங்க.
மத்திய பாஜக
நீங்கள் ஏதாவது ஒரு குழப்பத்தை ஏற்படுத்த முயற்சி பண்ணுறீங்க, அதில் ஒரு ஒன்று தான் அப்படிங்கிறாங்க. நீங்கள் தான் குழப்பத்தை ஏற்படுத்துறீங்கிறாங்க.
திமுகவோட அணுகுமுறை ஏற்படுத்துது. இல்ல இல்ல இங்க அதுதான் சொல்றோம் இல்லையா, இயல்பான நடைமுறை தான். இப்ப அதாவது மரியாதை நிமித்தமா வந்து மத்திய அமைச்சர் பங்கு பெறதா இருக்கட்டும், இல்ல முதல்வர் வந்து தமிழ்நாட்டுக்கு முதலீடு பெறறதுக்காக வெளிநாடு போறாரு, அதை எங்கேயுமே மத்திய அரசோ பாஜகவோ தடுக்கல. இப்ப வந்து தமிழ்நாட்டுக்கு நிதி கிடைக்க கூடாது, முதலீடு கிடைக்க கூடாதுன்னு முதல்
அப்படி தடுக்கவும் முடியாதுங்க, அது நடைமுறை தாங்க, அனுமதி தாங்க, கேட்பாங்க கொடுப்பாங்க.
சொல்றேன். அந்த நடைமுறையில எங்கேயுமே இல்ல. இப்ப அதுதான் சொல்றேன், அந்த நடைமுறையில வந்து எங்கேயுமே வந்து பாஜக வந்து அவர்கள் இயல்பு போக்கில தான் இருக்காங்க. கூட்டணிக்காக நிதி முறையா
அதை மத்திய அது இயல்பான வழக்கமான நடைமுறை தாங்க. அது அது ஒரு பெரிய அனுகூலம்லாம் கூட செய்யலைங்க.
இல்ல அந்த
நீங்கள் தமிழ்நாட்டுக்கு செய்யணும்னா ஆந்திராவுக்கு கொடுத்தது மாதிரி பீகாருக்கு கொடுத்தது மாதிரி கூடுதல் நிதியை கொடுக்கணும், அதுதான் தமிழ்நாட்டுக்கு செய்கிறது. இல்லை தமிழ்நாடு கேட்குற நியாயமான கோரிக்கைகளை நிறைவேற்றணும், அதுவே நீங்கள் செய்யலை அப்படிங்கிறாங்க.
இல்ல அதான் எல்லா மாநிலத்துக்கும் வந்து எந்த பாரபட்சமும் இல்லாம கொடுக்கப்பட்டுட்டு தான் இருக்கு நிதி. அதுல வந்து இப்ப வெஸ்ட் பெங்காலுக்கும் எய்ம்ஸ் கொடுக்கப்பட்டது, ஆந்திரால எதிர்கட்சி இருக்கும் பொழுதும் எய்ம்ஸ் கொடுக்கப்பட்டது, தெலுங்கானால கொடுக்கப்பட்டது, எல்லா மாநிலத்துக்கும் கொடுக்கப்பட்டது. அவர்களோட
இன்றைக்கு இல்லை இல்லை நீங்கள் சொல்கிற கருத்து திமுக சார்ந்த அல்லது தமிழ்நாடு அரசு சார்ந்த கருத்து முரணான கருத்துக்களை சொல்கிற விசிகாவாக இருக்கட்டும், மதிமுக இருக்கட்டும், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியாக இருக்கட்டும், எல்லாருமே தமிழ்நாட்டுக்கு நிதி ஒதுக்காமல் பாரபட்சம் காட்டுகிறது, பச்சை துரோகம், மாட்டாந்தாய் மனப்பான்மை நடத்துகிறது, ஒரு கண்ணி சுண்ணாம்பு ஒரு கம்பு வெண்ணெய் வைக்கிறது என்றெல்லாம் உங்கள் மீது விமர்சனத்தை தொடர்ந்துகிட்டு தான் இருக்காங்க. பேசலாம், ஆனால் அங்கே அப்படி இல்லை அப்படிங்கிறாங்க.
இல்ல இப்ப நம்ம சொன்ன மாதிரி திமுகவோட பல்வேறு முரண்கள் இருந்தாலும் நாங்க இணைந்து போறோம் அப்படிங்கிறாங்க. இதே வார்த்தை தான் திமுக நாளைக்கு சொல்ல போகுது. பாஜகவோட சில கருத்தியல் வேறுபாடுகள் இருந்தாலும் ஆஹ் மாநில நலன் கருதி நாங்க வந்து கூட்டணி சேர்றோம்னு சொன்னா செய்வதற்கு ஒன்று
இங்க கொள்கை முரண் இல்லை அப்படிங்கிறாங்க, சித்தாந்த முரண் இல்லை, கொள்கை முரண் இல்லை அப்படிங்கிறாங்க.
சில இல்ல நிர்வாக ரீதியாக சில சிக்கல்கள் இருக்கு இல்லையா? இப்ப பல்வேறு விமர்சனங்கள் இருக்கு திமுக மேல. இப்ப இப்ப நம்ம வந்து கள்ளச்சாராயத்தை வந்து தடுக்க தவறுனதுல பல்வேறு விஷயங்கள்ல அவர்கள் வந்து எதிர்ப்பு எதிர் நிலையில தான் இருக்கிறாங்க. இப்ப கள்ளச்சாராயத்துக்கு எதிரான நிலையில தான் இருக்கிறோம். இந்த மாதிரி பல்வேறு சிக்கல்கள் வந்தாலும் திமுகவுக்கு ஆதரவு கொடுத்து போற மாதிரி இப்ப பல
மதுவுக்கு எதிராக எல்லா கட்சியும் நிலைப்படலாம் சார். அப்ப மற்ற கட்சிகளும் வேற கட்சிகள் மது ஆதரிக்குதா வேணுங்கிறாங்களா? எல்லா கட்சிகளும் அதானே சொல்லுவாங்க.
இப்ப கள்ளச்சாராயத்துக்கு ரஞ்சித் குமார் உங்க பாஜக ஆதரவு கொடுக்குதா?
முதல் முறை ஏற்பட்டது ஓகே, இரண்டாவது முறையும் இவர்களோட ஆட்சியிலேயே அது ஏற்பட்டிருக்கல. அது மிகப்பெரிய நிர்வாக தோல்வின்னு நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. அது முதலமைச்சரோட தோல்வி, ஏன்னா அந்த துறையை வைத்திருக்கக்கூடிய முதலமைச்சரோட தோல்வியா நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு.
சரி,
இன்னொன்னு இப்ப சோரன் சோரன் அவர்கள் வந்து போற போயிட்டார் அப்படின்னாரு. இவர் அவருக்கு பதவி ஆசை காட்டி சிஎம் ஆசை காட்டினாங்க. அவர் இப்ப அவரை திரும்ப அந்த பதவியை பறிக்கும் பொழுது அவர் வந்து அங்கிருந்து விலகி போறார். இது எல்லாமே அங்க நடக்கக்கூடிய பிரச்சனை. இன்னைக்கு இப்ப திமுக இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகளா இருக்கட்டும், இல்ல திமுக இருக்கக்கூடிய தலைவர்களே கூட விலகி
சம்பாய் சோரன் பத்தி யாரும் கருத்து தெரிவிக்கல, ஆனா நீங்களே அதை எடுத்து கொடுக்குறீங்க. நன்றி.